திருப்பி இப்போ செலவே இல்லாத ஒரு மேரேஜ் சிஸ்டம் வரணும்ன்றது நான் ஏற்படுத்தி கொடுத்த அன்பர்கள் பலர் அதை இன்று வரையில ஒரு ஒரு நூறு இருநூறு மேரேஜ் கல்யாணம் வரைக்கும் நடந்திருக்கு. கல்யாணம் நடந்தா எத்தனை கல்யாணம், இருநூறு கல்யாணத்துல நடந்தா போதுமா? எல்லா எல்லா கல்யாணமுமே செலவு பண்றதை விட அந்த செலவு பண்ற தொகையை அந்த கப்பலுக்கு பண்ணி வச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்றாங்க, ஐம்பதாயிரம் செலவு பண்றாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் மாதம் ஐநூறு ரூபாய் வரும் டெபாசிட் பண்ண. அந்த எதிர்காலத்துல அவங்க குடும்பத்துக்கு எவ்வளவு இது இந்த கணக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணுமா? ஒவ்வொருத்தரும் சிந்திக்கலாம். அந்த அதாவது அந்த இன அளவுல கூட கூடி சிந்தித்து இனி இது வேண்டியதில்லை என்றதை மாற்றி அமைச்சுக் கொள்ளலாம். அத்தகைய சிந்தனையை தூண்டிவிடும் இந்த சிந்தனையாளர்களோட கூடிக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் இந்த பேச்சு உதவும் என்பதாக கருதுறேன்.